என் மகளே, என் மகனே, கர்த்தரோடு நடக்கக்கூடிய என் ஜனமாகிய நீங்கள் என்றும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறேன். கர்த்தரோடு நடக்கக்கூடிய என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று கூட உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகள் நிறைவாக நடக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் என் ஜனமாகிய உங்களுக்கு நன்மைகளை செய்கிற தேவன் என்று உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களை கர்த்தராகிய நான் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, எளியவர்களாக இருக்கக்கூடிய உங்களை கர்த்தராகிய நான் உயர்த்துகிற தேவன் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். இன்று நீங்கள் எளிய நிலைமையில் இருக்கலாம், ஆனால் கர்த்தராகிய நான் உங்களை ஒரு உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு கேடகமாக இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு கேடகமாகவும் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதினால் மனிதர்கள் உங்களுக்கு எதிராக எழுப்பக்கூடிய சத்துருக்கள் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை குறித்து நீங்கள் கலங்காமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, நீதிமான்களாக வாழக்கூடிய உங்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடிய தீமை செய்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு எதிராக எழும்பி உங்களை சேதப்படுத்துவதற்கு பொல்லாத சத்துருக்கள் முயல்வார்கள், ஆனால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கேடகமாக இருந்து உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறேன். அது மட்டுமல்லாமல் இன்று நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்து உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறேன். நீங்கள் இன்று எந்த காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அந்த காரியத்திலே உங்களை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு மகிமையாயிருந்து உங்களை வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, உங்களை தாங்கி வழிநடத்த உங்களை தூக்கி சுமக்க கர்த்தராகிய நான் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுடைய வாழ்க்கையிலே இனி மேலும் உங்களை ஏந்துவேன். என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அந்த ஆபத்தில் தப்புவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்களை கண்டு கலங்கிக் கொண்டு இருக்காதீர்கள். கர்த்தராகிய நான் உங்களை அந்த ஆபத்துகளில் இருந்து தப்புவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய சத்துருக்களிடமிருந்து உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே கடைசி வரையில் உங்களை ஏந்துவேன் என்று சொல்லுகிறேன். இன்று ஏதோ ஒரு காரியம் உங்களை கலங்க பண்ணிக் கொண்டிருக்கிறது அல்லவா? எப்படி இந்த காரியத்தை தாண்டி செல்லப்போகிறோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களுடைய முதிர் வயது வரைக்கும் உங்களை தாங்கிக் கொண்டு வந்திருக்கிறேன் அல்லவா? உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் இறுதி வரை உங்களை தூக்கிச் சுமந்து பாதுகாப்பேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள்.
ஜெபத்தினிலே, தேவனே என்னுடனே இருந்து என்னை பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இம்மட்டும் வரை என்னை சுமந்து பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் என்னை சுமப்பேன், தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கினை நான் விசுவாசிக்கிறேன். கடைசி வரை என்னுடனே இருந்து என்னை வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.